இருக்காத அப்படின்னு சொல்லி வாழ்கிற மக்கள் இருக்கிற இடம்தான் மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாதான் கட்ட முடியும். போய் நான் பாட்டுக்கு நினைச்ச மாதிரி பண்ணிக்கலாம்னா பண்ண முடியாது. அதனாலதான் அந்த காலத்துல பெரியவங்க மனசுல நினைக்கணும், நினைச்சாதான் அவர் அந்த விஷயத்த அவர்கிட்ட இருந்து வாங்குவார். அதனாலதான் இதை திருப்பணி என்று போற்றினார்கள். அப்படி திருப்பணிகளை செய்ய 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 ஒரு ஆலயம் என்பதை வளர்ந்து ஒரு ஆலயத்தை கட்டி அது அமைப்பாக அதை அபிஷேகத்திற்காக நாம் ஏதாவது கொடுக்கிறதோ செய்கிறதோ அதனால மூச்சு தீர்க்கிறாரா? அதெல்லாம் காரணமே இல்லை. இந்த நூல் இருக்கு இல்லையா, நீங்க கிராமங்கள்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, முன்னெல்லாம் சின்ன பிள்ளைங்க விளையாடும், ரெண்டு தீப்பெட்டி எடுத்துக்கிட்டு நடுவுல பெருசா. இன்னமும் நான் வியந்து படிப்பது சிவபுராணம். நான் நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து சிவபுராணம் படிக்கிறேன். நான் திருவாசக வகுப்பு 2 முறை எடுத்திருக்கிறேன் முழுவதுமாக. என்னுடைய மாணவி கூட இங்க வந்திருக்கிறாங்க. இதுவரை என்னால் அதை கடக்க இயலாது. இதே மாதிரி உங்கள எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்கு? நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை வாட்டி படிக்கிறோம். நமக்கு தெரிஞ்ச பகுதி தான், மனப்பாடமா சொல்ற பகுதி தான். ஆனாலும் அதை நாம் இறைவன் முன்னாடி நின்று உணர்ந்து அதை சொல்லுகிற போது நாயே கடையாய் கிடந்த அடியே, எவ்வளவு அழகா எழுதுறாரு பாருங்க மாணிக்க வாசகர். நாயை விட கேவலமான என்ன ஒரு தாயினும் உயர்வான நீ கருணை காட்டி என்னை கொண்டு வந்து இப்படி ஒரு உயர்ந்த இடத்துல நீ வச்சிருக்கிறியே அப்படின்னு நம்ம நினைக்கிற போது உள்ள முருகாமலா போகும். தாய் மாதிரி அவள்கிட்ட தினம் வந்து நம்ம கவலை எல்லாம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அவ மூஞ்ச பார்த்துட்டு போனாலே போதும், நமக்கு ஒரு மன திருப்தி இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு அமைதி இருக்கும். ஒரு தெய்வத்தின் சன்னதியில வந்து நம்ம நின்னோம்னா நம்மையும் அறியோர்கள் வழிபாடு அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப எளிமையாக்கி தந்தார்கள். அது மாதிரி இந்த குடமுழுக்கு விழாவில அதனை தொடர்ந்து வாய்ப்பிருக்கிற போதெல்லாம் ஆலயத்திற்கு வந்து இறைவனை வணங்கி இறைவனுடைய பேரருளை பரிபூர்ணமாக பாலமுருகன் அருள்மிகு செல்வ முத்து மாரியம்மன் ஆலயத்தினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விழா குழுவினர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்தையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்து இந்த கும்பாபிஷேக விழாவில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்ற அன்புடன் அழைத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இதன் இந்த கும்பாபிஷேக விழா குழுவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய கருணை பரிபூர்ணமாக துணை புரிந்து எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க எல்லாம் வல்ல அன்னை அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, இந்த நிகழ்விற்காக இவ்வளவு நேரமும் ரொம்ப அமைதியா பொறுமையாக இருந்து கேட்டு மகிழ்ந்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் சிறார் சிறுமியர்களுக்கும் உங்கள் அனைவரினுடைய பொன்னார் திருவடிகளுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்து, விழாவினுடைய துவக்கத்திலே பொன்னாடை போர்த்தி கௌரவித்த ஊர் பெரியவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்து, இந்த விழாவிற்காக என்னோடு அவினாசியிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர் அண்ணன் திரு செல்வராஜ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்து மகிழ்கிறேன். நல்ல அழகான ஒரு ஒலி ஒலி அமைத்து தந்த ஒலி ஒலி நிலையத்தாருக்கும் என்னுடைய நன்றியை கூறி, கேட்டு மகிழ்ந்த எல்லோருக்கும் இந்த கும்பாபிஷேகம் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ஜாக்பாட் மாதிரி தவற விடாதீங்க. அன்றாடம் யாகசாலைக்கு வாங்க, கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு அம்பாளினுடைய பேரருள் பெருங்கருணையை பெற்று உய்யுமாறு வேண்டி மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்க இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த அளவிலே நிறைவு செய்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறிமுகம் வாழ்க, வெப்பை கொதுசேர் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேளேறிய மங்கை வாழ்க, யானிதன் அணங்கும் வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
சில பேரை பார்த்திங்கன்னா அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அதே போல் சில பேர் பேசினாங்க அப்படின்னா அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அந்த வகையிலே தேசமங்கையர்க்கரசி இவங்களுடைய குரலுக்கு அப்படின்னு ஒரு வசீகரம் இருக்குது. நிறைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில், வானொலி நிகழ்ச்சிகளில் இவங்க குரலை நாம் கேட்டிருப்போம், இவங்களோட பதிவுகளை நாம் பார்த்துருப்போம். ஒரு நிகழ்ச்சியில் நேரடியாக அவங்கள பார்க்குறது, நேரடியாக அவங்களோட சொற்பொழிவை கேட்குறது அப்படிங்கிறது ஒரு வித ஆனந்தம். பெரியநாயக்கன்பாளையம் கூடலூர் நகராட்சிக்குட்பட்ட காந்தி நகர் இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் கோவில் குடமுழுக்கு விழா மிக சிறப்பாக 16/2/2025 அன்று நடக்க இருக்குது. அதில் ஒரு பகுதியாக தேசமங்கையர்க்கரசி அவர்களுடைய சொற்பொழிவு இன்றைய தினம் நடந்தது. இதில் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் எதுக்காக கோவிலுக்கு செய்கிறோம், அந்த யாகசாலைகளெல்லாம் எதுக்காக யாகங்கள் வளர்த்துறாங்க, பூர்ணாகுதி எதுக்காக வழங்கப்படுது, எதுக்காக நாம் கோவிலுக்கு வந்து வழிபாடு பண்ணுறோம், எப்படி வழிபாடு பண்ணணும், கோவிலில் என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்களை பற்றி இந்த சொற்பொழிவில் பேசியிருந்தாங்க. ரொம்ப சுவாரஸ்யமான பல தகவல்களையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒரு கதை சொல்லி அன்னதானம் அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த சொற்பொழிவில் பேசியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் பேசியிருப்பாங்க. டைம் போனதே தெரியல. கோவிலில் இருக்க அத்தனை பேரும் பார்த்திங்கன்னா, அவ்வளோ கூட்டமும் பார்த்திங்கன்னா எல்லாருடைய பார்வையும் அந்த ஸ்டேஜில் தேசமங்கையர்க்கரசி அம்மா அவங்க மேலே தான் இருந்தது. நாம் அம்மா அப்படின்னு சொல்கிறதுனால அவங்க ஒரு வயோதிகமான பெண்மணி அப்படின்னெல்லாம் கிடையாது. அவங்க சொல்கிற விஷயங்கள் அவ்வளோ உயர்வான ஒன்றா இருக்குது. உயர்ந்த விஷயங்களை ஒருத்தங்க நமக்கு சொல்லித்தராங்க அப்படின்னா அவங்க உயர்ந்தவங்க. அதனால் நம்ம அம்மா அப்படின்னு அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். உங்கள் பகுதிகளில் தேசமங்கையர்க்கரசி அவங்களுடைய சொற்பொழிவு நடந்திருக்கா? நீங்கள் கேட்டிருக்கீங்களா? உங்களோட அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நிறைய நிகழ்வுகள் செல்வமுத்து மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் நடக்க இருக்குது. அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம்.